வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, தொடர்ந்து கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கோம் நான் நம்புகிறேன். எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாகி கிட்டத்தட்ட நம்ம ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை தாண்டிட்டோம். சரிங்களா? இவ்வளவுக்கும் காரணம் உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான். கொடுத்த ஒவ்வொரு கணிப்புகளும் பதிவுகளும் உங்கள் வாழ்க்கையில் பல நல்லதை கொண்டு வந்து சேர்த்துருக்கும் நான் நம்புகிறேன். நீங்கள் நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய நபராக இருக்கனால தான் இந்த பதிவு உங்கள் கண்ணுக்கு பட்டிருக்கு. இந்த பதிவு கும்பராசிக்காரர்களுக்கான பதிவு. ஐயா, போன பதிவு மகர ராசிக்காரர்களுக்கான ஒரு விஷயத்தை நம்ம சொன்னோம். மீண்டும் பிறந்து வர இருக்கிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். என்னங்க மீண்டும் பிறந்துனா என்னங்க? அவங்க வாழ்க்கையில் விழுந்த இடத்திலேயே திரும்ப எழுந்து நிற்க போகிறாங்க. அதுக்கான ஒரு பதிவு கொடுத்தோம். பயங்கர ரெஸ்பான்சிபிள் கிடைச்சிது. எல்லாரும் ரொம்ப அழகாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். கும்பராசிக்காரர்கள் என்னங்க, இவங்களும் மீண்டும் பிறந்து வர இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் கும்பராசிக்காரர்களும் இருக்காங்க. அது நான் சொல்லக்கூடிய இந்த பதிவை பார்க்கக்கூடிய கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஆமாங்க, உண்மை அப்படின்னு நீங்கள் ஒத்துக்குவீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் கடந்த சில வருடங்களாக நடந்திருக்கு. சனி பகவானுடைய தாக்கத்தில் நீங்கள் என்னென்ன ஃபேஸ் பண்ணீங்கன்றது எல்லாமே நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை, உங்களுக்கே தெரியும். வேலை இழந்தது, வாழ்க்கையில் சில உறவுகளை இழந்தது, வாழ்க்கையில் சில நம்பிக்கைகளை இழந்தது, இது எல்லாமே கடந்த காலத்தில் கும்பராசிக்காரங்க எல்லாமே ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை ஒவ்வொரு மாதிரி. அப்படி கும்பராசியில் பிறந்தவருடைய வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையில் ப்ராப்ளம் வந்திருக்கும். இதெல்லாம் இப்போ ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்கள் நீங்களும் ஒரு விஷயத்த மைண்டில் தெளிவாக வச்சுக்கணும். என்னென்னா, மீண்டும் விழுந்த இடத்திலேயே நீங்கள் எழுந்து நிற்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. ஆமாம், இப்போ வரக்கூடிய இந்த காலகட்டம், ஆமாங்க இப்படி தாங்க ஏப்ரல் மாதத்தில் மாறிடும், ஜூன் மாதத்தில் மாறிடும், ஜூலை மாதத்தில் மாறிடும்னு சொல்கிறாங்க. எதுவும் மாற மாட்டேங்குது. ஐயா, நான் இதுக்கு தான் பல பதிவுகளை சொல்கிறேன். மாற்றம் தேவை, அது நம்மிடம்தான் தேவை. கும்பராசிக்காரரிடம் மாற்றம் தேவை. அது இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப தேவை. அது உங்களிடம்தான் முதல்ல ஆரம்பமாகணும். கும்பராசிக்காரர்களுக்கு கடந்த காலகட்டம் உங்களுக்கு சனி பகவான் தாக்கத்தில் பலவிதமான இன்னல்களையும் சோதனைகளையும் வேதனைகளையும் ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. சில உறவு முறைகளை உறவு சில உறவுகளை இழந்திருப்பீங்க. சில உறவுகளிடமே விரிசல் ஏற்பட்டு விலகி போயிருப்பீங்க. சொந்த பந்தங்களெல்லாம் பெருமளவுக்கு கை கொடுக்காம நீங்கள் தன்னந்தனிமையை தேடக்கூடிய நபராக மாறியிருப்பீங்க. ஆமாவா இல்லையா? கும்பராசிக்காரர்கள் தனிமையை இப்போ வாழ்க்கை வந்து பெரும்பாலும் தனிமை அப்படின்ற மாதிரி தான் ஆயிருக்கும். வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பகவான் பயிற்சி மேஷத்துல இருந்து ரிஷபராசிக்கு போறாரு. கும்பராசிக்காரர்களுக்கு சில நல்ல மாற்றங்களும் வர இருக்கு. ஐயா, ஒவ்வொரு கிரக நிலைகள் ஒவ்வொரு பலன்களை கொடுக்கும். அது ஒவ்வொரு காலகட்டத்தில் நடக்கும். என்னை பொறுத்தளவுக்கு என்னன்னா, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். ஒரு மனிதனுக்கு நல்ல காலகட்டம் ஓரளவுக்கு வருதுன்றப்ப அந்த நேரத்தை பயன்படுத்தி நல்ல நிலைமைக்கு வந்துட்டு அந்த நல்ல நிலைமையை எப்படி தக்க வச்சுக்கணும் அப்படின்ற சில விஷயத்தை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதுதான் நம்ம வாழ்க்கைக்கான பாடம். இங்கே கொஞ்சம் ஆட ஆரம்பித்தாவே கடவுள் அதற்கான ஒரு பதிலடியை கொடுத்து அமைதியாக உட்கார வச்சிருவார். அப்போ வாழக்கூடிய வாழ்க்கை ரொம்ப ஆட்டமும் இருக்கக்கூடாது, அதுக்குன்னு எதையும் வேலையும் செய்யாமல் ஓடி ஒளிஞ்சு ஓரத்தில் வாழ்ந்துடவும் கூடாது. அந்த கரெக்டாக அந்த வாழ்க்கைக்கான அந்த பங்கு சம பங்காக இருக்க வேண்டும். சனி பகவானின் ஆளுமையில் பிறந்துள்ள நீங்கள் கும்பராசிக்காரர்கள் நிதானம், பொறுமை இயல்பாகவே இருக்கும். உழைப்பே உயர்வை தரும் அப்படின்றத நம்புவீங்க. ஆமாம், கும்பராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வேலை செஞ்சாதான்ப்பா நாளைக்கு காசு, அந்த ஒரு பாயிண்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. மூன்றாம் இடத்துல இருந்து சுக்கிரன் நான்காம் இடத்துக்கு எனும் சுகஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். ராசிக்கு நான்குக்குரியவர் சுக்கிரன், சுகத்தை கொடுக்கக்கூடியவர், வீடு வண்டி வாகனத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர், மேலும் பார்த்தீங்கன்னா பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடியவர். இதனால பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு இந்த நான்காம் இடத்தில் ராசியில் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக அமர் அமர்கிறார். இது சுகத்தை கொடுக்கக்கூடிய காலம். ஆமாங்க, வண்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வண்டி வாகனங்கள் இந்த நேரத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு, அது கடந்த காலகட்டம் வண்டி வாகனங்கள் நிறைய செலவு வச்சுருக்கும். ஆமாவா இல்லைங்களா சொல்லுங்கள்? கும்பராசியில் பிறந்தவர்கள் கடந்த காலகட்டம் வண்டி வாகனங்கள் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒன்று போனால் ஒன்று செலவு, சும்மா ஏதாவது ஒரு ப்ராப்ளம் திரும்ப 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 அந்த செலவு பண்ணக்கூடிய விஷயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கும். சரிங்களா? அதே போல் வேலையில் சில மாற்றங்கள் ஏற்பட்டு வேலை இழந்திருப்பீங்க நிறைய பேர். கும்பராசிக்காரர்கள் கடந்த காலகட்டத்தில் வேலையை இழந்து தடுமாறி இருப்பாங்க. வர்ற சம்பளம் பத்தாமல் இப்போ வரைக்கும் தடுமாறிட்டு இருக்காங்க. சரிங்க, சனி பகவான் தாக்கத்துலேருந்து வெளியே வரப்போகிறோம், ஓரளவுக்காவது நம்ம ரிசல்ட்டுக்கு எதிர்பார்க்கலாமான்னு கேட்டால் பாருங்கள், பட்ட வேதனைகளும் சோதனைகளும் இன்னும் உங்களை விட்டு த உங்களை விட்டு நீங்காம தான் இருந்துகிட்ருக்கு. இன்னுமே கும்பராசிக்காரங்க மைண்ட் டிப்ரெஷனில் தாங்க இருந்துகிட்ருக்கீங்க, வாழ்ந்துட்டுருக்கீங்க. மனதளவில் நீங்கள் உங்கள் உங்கள் நீங்கள் எப் ஆரம்பத்தில் எப்படி வாழ்க்கை முறை இருந்தது, இப்போ எப்படி இருந்தது, நான் பல பதிவுகளில் தெளிவாக சொன்னேன். அதை நீங்கள் நிறைய பேர் ஒத்துக்கிட்டீங்க உண்மைன்னு. அதை நான் இப்போ உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன் பாருங்கள். கும்பராசிக்கார நண்பர்களே, உங்கள் மேலே நிறைய பார்வைகள் இருக்கும். ஆமாங்க, கண் பார்வைகள் நிறைய இருக்கும். ஆமாம், கெட்ட பார்வைகள், கெட்ட அதிர்வலைகள் உங்களை உங்களை நோக்கி வந்திருக்கும். உங்களை சுற்றி சில நபர்கள் இல்லை, பெரும்பாலான நபர்கள் உங்கள் மேலே பொறாமப்படக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. அதுவும் ஆரம்பத்தில் உங்கள் வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்பட்ட நபர்கள் அதிகம். ஆனால் அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி கொண்டாட்ட காலம் பாருங்கள். நீங்கள் தடுமாறிட்டு இருக்கிறது, இன்றைக்கி வாழ்க்கை முறையில் உங்களுக்கு நடந்த அந்த மாற்றங்கள், நீங்கள் இன்றைக்கி வேதனையில் இருக்கிறது, சோதனையில் இருக்கிறதெல்லாம் சில நபர்கள் கை கொட்டி ரசிக்கிறாங்க, கைதட்டி ரசிக்கிறாங்க. சில உறவுகள் ஏமாற்றத்தை கொடுத்துட்டு இன்றைக்கி ஓரமாக போய் நின்று நீங்கள் கஷ்டப்படுறதை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் என்றைக்குமே கும்பராசிக்காரர்கள் மறந்துடக்கூடாது. நீங்கள் எப்படி தெரியுங்களா, யார் என்ன பண்ணாலும் சரி, எவ்வளோ பெரிய சோதனைக்கு போனாலும் சரி, ஆனால் என்ன நடந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் சரி, மீண்டும் எல்லார் முன்னாடி நம்ம முன்பு இருந்ததை விட மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தை உருவாக்கி நம்ம யாருன்னு ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் இப்போ இந்த நொடி கூட கும்பராசிக்காரருடைய ஆழ் மனதில் இருக்குது. இதை நீங்கள் மறுக்கவே முடியாது, இருக்குது. சரிங்களா? அந்த எண்ணம் ஆழமாக இருக்குது. இன்னை வரைக்கும் உங்களை இவ்வளோ தூரம் உங்கள் லைஃப்பை கொண்டு வர முடிஞ்சதே இந்த எண்ணம் தாங்க. உங்கள் மேலே ஒரு ஓரளவுக்கு ஓரமாக ஒரு நம்பிக்கை வச்சுருக்கீங்க பாருங்கள். இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நம்ம லைஃப்பை மாற்றிடுவோம், நம்ம நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் இன்னை வரைக்கும் உங்களை லைஃப்பை இந்த அளவுக்கு அது கொண்டு வந்தது. நான்காம் இடம் என்பது வீடு வா வீடு வாங்கக்கூடிய எண்ணம் உண்டாகும் இந்த நேரத்தில். நான்காம் இடம் வீடு வாகனத்தை வாங்கிறதுக்கான அமைப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடு மாற்றம், இல்லை வீடு வாங்கலாம், இல்லை வீடு கட்டலாம் அப்படின்ற மாதிரி சில எண்ணங்கள் இந்த நேரத்தில் தோன்றும். நீண்ட நாட்களாக வாங்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் இந்த நேரம் வாங்கிறதுக்கான ஒரு படி முன்னேற ஒரு படி எடுத்து வைப்பீங்க. நிச்சயமாக சுயஜாதகத்தில் ஒரு வாட்டி பார்த்துக்கிட்டு எந்த திசை எப்படிப்பட்ட நேர காலம் அமைப்புன்றதை தெளிவாக நீங்கள் ஒரு வாட்டி தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதே போல் இந்த வாகனம் தயாரிப்பு, உதிரி வாகனத்தின் உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலையில் வேலை செய்கிறவங்க, டிராவல்ஸில் இருக்கிறவங்க, வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்யும் கும்பராசினர்களுக்கு எல்லாமே இனி வரக்கூடிய காலம் படிப்படியான முன்னேற்றம். ஆனால் ப கடந்த காலம் எவ்வளவு அடி வாங்கினீங்கன்னு உங்களுக்கே தெரியும் வாழ்க்கையில். பாருங்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட வேலைகளில் தான் இருப்பீங்க பெரும்பாலும். நேரம் காலம் பார்க்காம ஓடக்கூடிய விஷயந்தான் இருக்கும். ரொம்ப டயர்ட்னஸ் இருந்திருக்கும், கடின உழைப்பை கொடுத்துருப்பீங்க. ஆனால் அதற்கான முழுமையான பலன் வந்துச்சான்னு கேட்டால் இப்போ வரைக்கும் இல்லை. ஏன்னா வர்றது சம்பாத்தியம் இதெல்லாம் இப்படி வந்தால் அந்த பக்கம் போயிட்டே இருந்திருக்கும். வீட்டில் யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் இருந்திருக்கும், அடிக்கடி மருத்துவ செலவுகள் ஏற்பட்டிருக்கும், வண்டி வாகனங்களை போய் கடந்த காலகட்டத்தில் எங்கேயாவது கீழே விழுந்திருக்க கூட வாய்ப்பு இருக்குது, உடம்புல எங்கேயாவது அடிபட்டிருக்கும், வாக்குவாதங்கள் வந்திருக்கும், வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளேயே நிறைய சண்டைகள் வந்திருக்கும். சரிங்களா? கோவத்தை யார்கிட்ட காட்டுறதுன்னு தெரியாமல் அந்த நேரத்தில் யார் யார் உங்ககிட்ட மாட்டினாங்களோ எல்லாத்துட்டையும் கோவத்தை காட்டியிருப்பீங்க. இதனால் பெரிய சண்டைகள்லாம் கூட வந்திருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்கள் இனி நிதானமாக, சாந்தமாக, அமைதியாக இவ்வளவு நாள் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு வாழ்க்கை பாடமாக கொண்டு இனி வரக்கூடிய காலத்தை நல்ல விதமாக அமைச்சுக்கணும். இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிரன் பயிற்சி. இதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டியது என்னங்கன்னு கேட்டால், ஐயா ஒன்றும் இல்லை, குலதெய்வ வழிபாடு ஒரு வாட்டி போய் பண்ணிட்டு வந்துடுங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, மகர ராசிக்காரர்களுக்கு சொன்ன ஒரு பாயிண்ட்டை உங்களுக்கும் நான் சொல்கிறேன், உங்களுக்கும் அது கனெக்ட் ஆகும். என்னென்னா, இந்த நொடி இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் கும்பராசிக்காரர்கள் குழந்தைகளாக மாற போகிறீங்க.
என்னங்க குழந்தைகளாக மாற போகிறோன்னா? ஆமாங்க, நீங்கள் இந்த நொடி தான் நீங்கள் பிறந்த குழந்தையா இனிமேல் நீங்கள் உங்களை நினச்சிக்கணும். சரி, இந்த நொடி பிறந்த குழந்தையா எதுக்கு நான் நினைக்கணும்னு சொல்கிறேன்னா, குழந்தைங்க எப்படி இருப்பாங்க? குழந்தைகள் எந்த விதமான கவலைகளும் இல்லாமல், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழக்கூடியவர்கள் தான் குழந்தைகள். அவங்க மனசில் எந்த கெட்ட எண்ணமும் இருக்காது, அவங்க மனசில் எந்த ஆசைகளும் இருக்காது, அவங்க மனசில் இதுக்கு முன்னாடி நடந்த எந்த விஷயமும் அவங்களுக்கு தெரியாது, மைண்ட் டிப்ரெஷனில் இருக்க மாட்டாங்க. அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் இதுதான் தேவையே. ஆமாங்க, நிஜமாக சொல்கிறேன், இதுதான் தேவை. குழந்தையாட்டம் உங்களை நீங்கள் நினச்சிக்கணும். இந்த நொடி தான் பிறந்ததாக நினைக்கணும். இதுக்கு முன்னாடி உங்கள் லைஃப்பில் வந்து போன உறவுகள், சோகத்தை கொடுத்த உறவுகள், வேதனை கொடுத்த நபர்கள், கஷ்டத்தை கொடுத்த தொழில்கள், நஷ்டத்தை பார்த்த இடங்கள், இவை அனைத்தையும் இந்த நொடி நீங்கள் உங்கள் மனசுலேருந்து தூக்கி தூர போட்டுருங்க. அது என்றைக்குமே உங்களை முன்னேற விடாது. நான் இதனால தான் நான் சொல்கிறேன். இப்போது யூடியூப்பில் அங்கங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் மாதம் மாறிடும், ஜூன் மாதம் மாறிடும், ஜூலை மாதம் மாறிடும். எல்லா வீடியோ பார்த்து பார்த்து எங்கள் மாறலையே மாறலையே நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கீங்களே, ஏன் மாறல? எதனால் மாறல? இந்த மாற்றத்தை உங்ககிட்ட நீங்கள் கொண்டு வராதனால தான் மாறல. ஆமாங்க, அடிப்படை அஸ்திவாரத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் தான் நாளைக்கு எதிர்காலத்தை உருவாக்கும். அடிப்படை அஸ்திவாரம் என்ன என்ன நம்ம வாழ்க்கைக்கான அடிப்படை அஸ்திவாரம் என்னன்றதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் அதை தெரிஞ்சுக்கணும். இந்த பதிவில் இருக்க இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொரு ஊரில் இருப்பீங்க. உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கும். நீங்கள் வளர்ந்த விதம், எந்த இடத்துல பிறந்தீங்க, எப்படி வளர்ந்தீங்க, உங்கள் மனசில் என்ன ஓடுது, அப்போ உங்களுடைய வாழ்க்கை கணிப்புகள் உங்களுக்கு. ஐயா, நீங்கள் ஜோசியர்கிட்ட கொடுத்து உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து கணிக்கக்கூடிய விஷயமெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல உங்கள் வாழ்க்கைக்கான கணிப்பு நீங்களே ஒரு கணிப்பு வச்சுருக்கணும் கண்டிப்பாக உங்கள் மைண்டில். நான் இப்படி வளர்ந்தேன், இந்த மாதிரி குணம் எனக்கு இருக்குது, இதை நான் பண்ணால், இதுக்கு முன்னாடி நான் இதை பண்ணினேன், இதெல்லாம் ஃபேஸ் பண்ணேன், இனி நான் இதை பண்ணக்கூடாது, அப்போ இது எனக்கு இது நடக்காது, அப்போ நாளைக்கு நல்லது நடக்கணும்னா நாளைக்கு இதை நான் இன்னைக்கு மாற்றிக்கணும், அப்போ என்னுடைய சுயஜாதகத்தில் இந்த மாதிரி சில ப்ராப்ளம் இருக்குது, அப்போ இதுக்கு நான் என்ன பண்ணணும், இதுக்கு நான் அடுத்த கட்ட முயற்சி எது எடுக்கணும், சரி அங்கே சில அமைப்பு இல்லை, இதனால் நான் சும்மா உக்காந்துடக்கூடாது, இனி அதை கொண்டு வரதுக்கு எந்த வகையில் நான் முயற்சி பண்ணணும், எந்த வகையில் முயற்சி செய்தாலும் அந்த முயற்சி நல்ல வழியில் தான் இருக்கணும். இவை அனைத்தையும் சிந்திக்கக்கூடிய நபராக நீங்கள் மாறணும். பட்ட கஷ்டமெல்லாம் போதும். இவ்வளவு நாள் சறுக்குன, அதாவது சறுக்குன இடத்திலே சறுக்கி சறுக்கி விழுந்துட்டு இருந்திருப்பீங்க, பட்ட காலிலே பட்டுட்டு இருந்திருக்கும். கும்பராசிக்காரர்கள் என்னடா வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க.
இது உண்மையா இல்லையான்னு நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கும்பராசியில் பிறந்தவர்கள் பல பேருடைய ஜாதகத்தை பார்த்துட்டோம். பெரும்பாலான நபர்கள் சொன்ன ஒரே விஷயம், எதுக்கு வாழ்கிறனே தெரியலிங்க. அந்த அளவுக்கு மைண்ட் டிப்ரெஷன், அந்த அளவுக்கு எதை தொட்டாலும் தடங்கள், தாமதம், எனக்குன்னு ஒன்று உருப்படியாக ஒன்று கூட நடக்க மாட்டேங்குது. ஏன்னே எனக்கு புரியல. எதுக்காக வந்து இவ்வளோ விஷயம் எனக்கு நடக்குதுன்னு எனக்கு புரியல. கடவுள் ஏன் இப்படி பண்ணுறாருன்னே எனக்கு புரியலையேன்னு புலம்பிய நபர்கள் நிறைய பேர். கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஒரு விஷயத்தை என்றைக்கும் மறந்துடாதீங்க. இறைவனுடைய அருள் உங்களுக்கு எப்பவுமே இருக்குது. கோபப்படாதீங்க, நான் அப்படி சொல்கிறேன், அட போவாங்க, அப்புறம் எதுங்க எனக்கு இவ்வளோ கஷ்டம் வருது? ஐயா, உங்களுக்கு நல்ல நபராக நீங்கள் இருந்து நல்லதை எதிர்பார்த்து நல்ல மனசோடு இருக்கக்கூடிய நபராக இருந்து உங்களுக்கு கஷ்டம் வருதுன்னாவே இறைவனுடைய அருள் உங்களுக்கு இருக்குன்னு தான் அர்த்தம். ஏன்னா வரக்கூடிய கஷ்டங்கள் சோதனைகள் உங்களுக்கு நல்ல பாடத்தை கொடுத்து நிரந்தர முன்னேற்றத்தில் உங்களை கொண்டு போய் கொடுக்கும், உங்களை நிற்க வைக்கும். ஒரு ஒரு உங்களுக்குன்னு விதிமுறைகளை நீங்கள் அப்போ தான் கொண்டு வருவீங்க. அது வரைக்கும் ஐயா நம்மளுக்கு ஆரம்ப காலகட்டத்திலேருந்து எல்லாம் நம்ம நினச்சபடி நடந்தால் நம்மளுக்கு எவ்வளோ பெரிய அலட்சியம் வந்திருக்கும் தெரியுங்களா? நம்ம லைஃப்பில் ஒன்றும் இல்லைங்க. நாளைக்கு உங்கள் காலகட்டம் மாறுது, நீங்கள் நல்லா இருக்கீங்க, தொட்டதெல்லாம் வெற்றி பெறுதுன்னு வைங்க, உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்குள்ள ஒரு அலட்சியம் வரும் தெரியுமா? சரி, எல்லா நேரம் நல்லா நடக்குது, அப்புறம் என்ன இனிமே? அந்த அலட்சியம்தான் திரும்பவும் ஏறின இடத்துல இறங்கிறதுக்கான ஆரம்பமே. அதனால தான் நான் சொல்கிறேன், உங்களுக்கு கஷ்டம் ப்ராப்ளம்னாவே நிச்சயமாக சொல்கிறேன், கடவுளுடைய அருள் உங்களுக்கு இருக்குது. இருக்கிறவங்களுக்கு தான் அந்த கடவுளுடைய அருள் இருக்கிறவங்களுக்கு தான் இறைவன் அந்த சோதனையை கொடுத்து உங்களுக்கு அதுக்கான விஷயத்தை புரிய வச்சு அப்புறம் நிரந்தர முன்னேற்றத்தை கொடுப்பார். எடுத்த உடனே இங்கே கஷ்டப்படாமல் கிடைக்கக்கூடிய எந்த விஷயமும் நிலைக்காது. அதுவும் முக்கியமாக கும்பராசிக்காரங்க எந்த விஷயமா இருந்தாலும் சின்ன சின்ன விஷயத்த கூட போராடி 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 தான் கையில் பிடிச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அப்படி போராடி கையில் பிடிக்கிறது உங்களுக்கு நிரந்தரமாக இருக்கும். குறிப்பாக அந்த ரியல் எஸ்டேட் தொழிலில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல செய்தி வந்து சேரும். நான்குக்குரியவர் நான்காம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருப்பதால், சுக்கிரன் வலிமையாக இருப்பதால் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் வெற்றி பெறுவதற்கான யோகம் உருவாகும். கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. விவசாயத்தில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறவங்க கும்பராசிக்காரர்கள் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறவங்கள்ட்ட நல்ல மாற்றம் உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்த காலகட்டமாக இருக்கும். கடந்த ரெண்டரை வருஷமாக மனம் சார்ந்த விஷயத்தில் குழப்பம், தெளிவில்லாத தன்மை, முடிவெடுக்க முடியாமல் தடுமாறி நின்றுட்டு இருந்தீங்க. நீங்கள் அப்படி நிற்கிற நபராங்க நீங்கள். கும்பராசிக்காரர்கள் யார் தெரியும்ல? கடந்த கால ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல? ஏங்க எதுவாக இருந்தாலும் உங்ககிட்ட கேட்டு முடிவு பண்ணுவாங்க. நீங்கள் தாங்க மற்றவங்களுக்கு ஆலோசனை பண்ணிக்கிட்டு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு எல்லாருக்கும் சரியான வழிகளை காட்டிட்டு இருந்த நபர் நீங்கள். ஆனால் இன்னைக்கு இன்றைக்கி பாருங்கள், இந்த பூனை இழைச்சிட்டா எலி வந்து தொட்டு விளையாட கூப்பிடும்பாங்களே, அந்த நிலைமையில் இருக்காங்க இன்றைக்கி கும்பராசிக்காரங்க. யார் யாரெல்லாம் உங்கள் முன்னாடி நிற்க கூட யோசிச்சாங்களோ, பயந்தாங்களோ, உங்களை பார்த்துனா பார்த்தா ஓடி போய் ஒளிஞ்சாங்களோ, இன்றைக்கி அவங்களாம் உங்கள் முன்னாடி வந்து உங்களை இலக்காரமாக பார்க்குறது. இதெல்லாம் ஏன்னா ஐயா, இங்கே மனிதர்கள் எல்லோரும் சமம்தான். இங்கே யாரும் மேலே கீழெல்லாம் எதுவும் கிடையாது. எல்லாரும் மனிதர்கள் தான், எல்லோரும் சமம்தான். ஆனால் மனிதர்களிடையே குணங்கள் மாறிடுச்சு. இன்றைக்கி யார் என்ன நினைக்கிறாங்க, யார் நல்லதை நினைக்கிறான், யார் கெட்டதை நினைக்கிறான்னு ஒன்றுமே புரியல. முன்னெல்லாம் ஒரு குடும்பத்துக்கும் ஒரு குடும்பத்துக்கும் தாங்க பிரச்சனை இருக்கும். இன்றைக்கி ஃபேமிலிக்குள்ளேயே எவ்வளோ பிரச்சனைகள். ஏன் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு இல்லை, ஃபேமிலிக்குள்ளேயே எவ்வளோ பேர் உங்களை புரிஞ்சுக்காமல் இருக்காங்க தெரியுமா? பதிவை பார்க்குற நபர்களுக்கு தெரியும். புரிஞ்சிக்கவே மாட்டாங்க உங்களை. உங்களுக்கு எப்படியே எப்ப நல்லதைதாயா நான் சொல்ல வரேன், நல்லதை தானே சொல்ல வரேன், அதுக்கு ஏன் நான் சொல்கிறத புரிஞ்சிக்கவே மாட்டேன்றீங்க அப்படின்னு புலம்புன நாட்கள் கொஞ்சம் நஞ்சல்ல கும்பராசிக்காரங்க. அப்படியே அவங்க செவுத்துல இடிச்சுக்கலாம் போல தோணும் உங்களுக்கு. அது கடந்த காலகட்டம்லாம் டென்ஷனாகி கத்திருப்பீங்க. எவ்வளோ சண்டைகள் வந்திருக்கும், எவ்வளோ வாக்குவாதங்கள். நீங்கள் அதாவது ஒரு மன அழுத்தத்தின் உச்சத்துக்கே போயிருப்பீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்து திரும்ப நீங்கள் எழுந்து வரக்கூடிய நேரம். நான் தான் சொல்லுவேன், எதுக்குமே ஒரு முடிவு இருக்கும். எந்த விஷயமாக இருந்தாலும் இங்கே நிரந்தரம் இல்லை, எதுவுமே இங்கே நிரந்தரம் இல்லை. உங்களுடைய கஷ்டமும் நிரந்தரம் இல்லை, உங்களுடைய கடன் பிரச்சனையும் நிரந்தரம் இல்லை, உங்களுக்கு இருக்கக்கூடிய சோதனைகளும் நிரந்தரம் இல்லை. அதுக்கும் ஒரு முடிவு இருக்குது, முற்றுப்புள்ளி இருக்குது. அது என்னைக்கு கடவுள் உங்களுக்கு அதை தீர்த்துக்கிட்டு நல்லதை கொண்டு வந்து கெட்டதை நவுத்தி விட்டு நல்லதை கொண்டு வர போறாரோ அதுக்கான சிம்டம் எப்போ தெரியும் தெரியுமா? நல்ல விஷயங்கள் உங்களை வந்து நோ உங்களை வந்து டச் பண்ணும். சில புதிய வழிமுறைகள் உங்கள் காதுக்கு வரும். சில புதிய நபர்களுடைய பேச்சுக்களை கேட்க ஆரம்பிப்பீங்க. அவர்களுடைய சில நல்ல கருத்துக்கள் உங்கள் காதுக்கு வரும். ஐயா, சிம்டமே இப்படி தாங்க தெரியும். நல்லது எப்படிங்க நமக்கு சிம்டமாக எப்படி கடவுள் நமக்கு உணர்த்துறாருன்னு நினைக்கிறீங்க? அந்த அதிர்வலைகள் எப்படி உணர்த்துறாருன்னு நினைக்கிறீங்க? ஒரு விஷயம் உங்களுக்கு நாளைக்கு நடக்க போகுதுன்னா அதுக்கான சிம்டம் இன்னைக்கு தெரியுங்க. உங்களுக்கு உள்ளுணர்வு சொல்லும். அதுக்கான நபர்களை பார்ப்பீங்க, அதற்கான விஷயத்தை யோசிப்பீங்க, அதற்கான செயல்களை செய்வீங்க. இன்னைக்கு நல்லது யோசிக்கிறவங்க நல்லதை பண்ணுறவங்க நாளைக்கு நல்லதை அனுபவிக்க போகிறாங்க. இன்னைக்கு கெட்டதை யோசிக்கிறவங்க கெட்டதை பண்ணுறவங்க நாளைக்கு அதுக்கான கெட்டதை அனுபவிக்க போகிறாங்க. அவ்வளோதான். அதுக்கு நடுவில் வரக்கூடிய இந்த ப்ராப்ளம், கஷ்டங்கள், சோதனைகள் முன்னேறி நிற்க நம்ம படுற பாடு கொஞ்சமா நஞ்சமா பாருங்க. எத்தனை பதிவுகள், எவ்வளவு விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம். ஒரு வாழ்க்கை நல்லபடியாக வாழ, ஒரு வாழ்க்கை கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கை நல்லபடியாக வாழ என்ன நம்ம மீறி மீறி போனால் என்ன நம்ம எதிர்பார்த்துட போகிறோம்? இந்த பதிவை பார்க்கக்கூடிய நீங்கள் கூட நல்ல உள்ளம் கொண்டவங்க. நீங்கள் நீங்கள் என்ன எதிர்பார்க்க போகிறீங்க?
தங்க வீடு, உண்ண உணவு, உடுக்க உடை, குழந்தைங்களுக்கான எதிர்காலம், நல்ல ஒரு சம்பாத்தியம். ஏன் ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறது தப்பா? ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறது தப்பா? குழந்தைகளுக்கான எதிர்காலத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறது தப்பா? ஐயா, இதெல்லாம் நார்மலாக ஒரு மனிதன் எதிர்பார்க்குற ஆசை. அது கூட இல்லாமல் எப்படி நம்ம வாழ்கிறது? அப்படி சம்பாரித்து வாழ்னாலும் கேவலம் பேசுவாங்க, சம்பாதிக்க துப்பு இல்லைம்பாங்க. சம்பாரித்து வாழ்ந்தாலும் பொறாமப்படுறாங்க, இவங்க மட்டும் இவ்வளோ நல்லா இருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள், எப்படி தான் இப்போ நம்ம இருக்கிறது வாழ்க்கையில் சொல்லுங்கள். அதனால தான் நான் சொல்கிறேன், இங்கே யார் என்ன பேசுகிறாங்க, யார் என்ன பார்க்குறாங்க, எப்படி நம்மளை வந்து என்னென்ன நம்ம பின்னாடி பேசுகிறாங்க, இதெல்லாம் நீங்கள் மைண்டுக்கு கொண்டு வராதிங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை எப்படி வடிவமைக்க போகிறீங்க, உங்களுக்கான விதிமுறைகளை, ஐயா உங்கள் விதிமுறைகளை யாருக்காகவும் மாற்றிக்காதீங்க. இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் இப்போ பிளான் பண்ணுறீங்க, நான் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தை நான் நல்ல வழியில் தான் சம்பாதிக்கிறேன், ஆனால் நான் சம்பாத்தியத்தை எவ்வளோ சம்பாதிக்கிறேன்றதை நான் வெளியே சொல்ல மாட்டேன், அது சொல்லு அது சொல்கிறதே எனக்கு பிடிக்கல, என்னுடைய சம்பாத்தியத்தை இன்னும் நான் அதிகமாக்கிட்டு தான் போவேன், ஆனால் வெளியில் எங்கேயும் நான் ஷேர் பண்ண விரும்பலைன்னா காலம் ஃபுல்லாக அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். எந்த காலகட்டத்திலையும் இப்போ நாளைக்கு நல்லா கோடி கணக்கில் சம்பாரிச்சிட்டிங்கன்னா உடனே நான் ரொம்ப கோடீஸ்வரன், என்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது பார்த்தியா அப்படின்லாம் போய் நீங்கள் உடனே உங்களுடைய விதிமுறைகளை மீறி நீங்கள் நடந்துக்கூடாது. அந்த விதிமுறைகளை மீறக்கூடிய நபர்கள் தான் சரிவை சந்திக்கிறாங்க, தெரியுங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. ஆரம்பத்தில் முன்னே முன்னேறி நின்னவங்களாம் ஏன் சறுக்கி விழுகிறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஐயா, முன்னேறும் போது கஷ்டப்படும் போது கரெக்டாக விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி பயந்து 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 தன்னுடைய வாழ்க்கையை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவாங்க. கொண்டு வந்ததுக்கப்புறம் ஒரு அலட்சியம் வரும் பார்த்தீங்க, சரி ஓகே லைஃப் செட்டிலு, அவ்வளோதான், நல்லா சம்பாரிச்சிட்டோம், இதுக்கு மேலே என்ன அப்படின்ட்டு ஒரு அலட்சியத்தில் அதுக்கப்புறம் அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் திரும்ப அவங்களுக்கு சரிவை நோக்கி கொண்டு போகுது. இதெல்லாம் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் நம்ம மைண்டில் கொண்டு வரணும். நம்ம ஒரு வாழ்க்கை வாழ இவ்வளோ விஷயம் நம்ம பேசணும், இவ்வளோ விஷயத்த மைண்டில் ஒன்றும் இல்லைங்க, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, வேற ஒன்றும் இல்லை. கும்பராசிக்காரங்களுக்கு தெரியும், அளவுக்கு அதிகமாக நம்பி என்ன நடந்ததுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அளவுக்கு மீறி எதையுமே மை லைஃப்குள்ளே கொண்டு வராதிங்க, எதையுமே லைஃப்குள்ளே அளவுக்கு மீறி கொண்டு வராதிங்க. எதுவாக இருந்தாலும் அளவோடு வச்சுக்கிட்டா சிறப்பான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது, கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? இந்த சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த ரிப்ளை மெசேஜ் வரலன்னு யாரும் கோவப்பட்டுறாதீங்க.
ஐயா எவ்வளோ மெசேஜ், ஒரு நாளைக்கு ஏகப்பட்ட மெசேஜ் வருது. ஒவ்வொருத்தருக்காக பதில் அனுப்பிட்டு இருக்கிறோம். அதனால் தப்பாக நினச்சிக்காதீங்க. சாம்பிராணியும் பார்த்தீங்கன்னா காய வச்சு அரைச்சி பொடியாக்கி தான் நம்ம தரோம். அதுக்கு எவ்வளோ வேலைகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சூழ்நிலையை. ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பாக சாம்பிராணி இருக்குது. நல்லது உங்களை தேடி வருங்க, கவலையே படாதீங்க. நல்லது உங்களை தேடி வரும். இது என் பதிவை நீங்கள் பார்க்குறீங்க, எனக்கு வியூஸ் அதிகமாக வரணும், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுன்றதுக்காகலாம் நான் சொல்லலை. நீங்கள் யாருக்கும் ஷேர் பண்ணினாலும் பரவாயில்ல, ஆனால் ஒரு உண்மை சொல்கிறேன், பார்க்கக்கூடியவங்களுக்கு நல்லது நடக்கும். இதை நான் நம்புகிறேன். என்னுடைய நம்பிக்கை, ஆழமான அந்த நம்பிக்கை ஒரு நல்ல அதிர்வலையை கிரியேட் பண்ணுது. அந்த அதிர்வலைகள் இந்த பதிவின் மூலமாக உங்களை அஃபெக்ட் பண்ணுது. அதன் மூலமாக உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்க்குது. இது மேலே இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்து மேலே எனக்கு நம்பிக்கை அதிகமாக இருக்குது. நம்பிக்கை அதிகம் இருக்கக்கூடிய நபர்கள் நல்லதை நம்புவார்கள். அடுத்த கட்டம் அந்த நல்லதை ஏற்றுக்குவாங்க. அதனால் அடுத்த கட்டம் போவாங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.